Hello everyone, welcome to Happy Mom Lifestyle. Today நம்ம தீபாவளி ஸ்பெஷல் murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த murukku பண்ணுறதுக்கு 10 நிமிஷமே போதும். இந்த murukku யார் வேணாலும் பண்ணலாம். செய்ய தெரியாதவங்க கூட ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது இந்த murukku ரொம்ப சூப்பராக வரும். வாங்க இந்த murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ப்ரிப்பரேஷனுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஓமம். ஓமம் போடலனாலும் murukku நல்லா டேஸ்ட்டாக தான் வரும். 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் நெய், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு 10 மினிட்ஸ்லேயே இந்த murukku பண்ணிடலாம். இந்த murukku பண்ணுறதுக்கு 1 கப் உளுந்து எடுத்திருக்கேன். 1 கப் உளுந்துக்கு 5 கப் அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். 5 கப் அரிசி மாவு நான் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி மாவு வாங்கிக்கலாம், கொழுக்கட்டை மாவு கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா குக்கரில் 2 தடவை கழுவி, குக்கரில் 2 தடவை வாஷ் பண்ணி 1 கப் உளுந்துக்கு 2 கப் வாட்டர் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் 2 கப் வாட்டர் ஆட் பண்ணி இதை நம்ம 3 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா 3 விசில் வரட்டும். நல்லா வெந்திருக்கும் அப்போ தான். இப்போ 3 விசில் வந்திருக்கு. நல்லா இந்தளவு வெந்திருக்கணும். இந்தளவு வெந்ததும் நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். இப்போ நல்லா மிக்சியில் போட்டு நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் நம்ம 5 கப் அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் நெய். நெய்க்கு பதில் நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய் நம்ம எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்போ தான். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. நான் 1 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்தளவு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம murukku பிழிஞ்சிடலாம். murukku பிழியறதுக்கு இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு கடையில். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இதுலேயே மேலே இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு மாடல் வந்திருக்கு. அந்த murukku பிழியறதுலலாம் murukku நல்லா வராது. பழைய மாடல் தான் நமக்கு பெஸ்ட்.
நான் ஸ்டார் அச்சு போட்டு தான் டுடே நான் murukku பிழிய போகிறேன். இதுலேயே நிறைய murukku பிழியறது வரும், கூடவே ரவுண்ட் ஷேப்லேயும் வரும். நம்ம இப்போ இதில் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணால் தான் மாவு வந்து சைட்லலாம் ஒட்டாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும் நம்ம பிழியும் போது, மாவை ப்ரெஸ் பண்ணும்போது. இப்போ நல்லா அப்ளை பண்ணிக்கலாம் ஆயிலு எல்லா இடத்துலையும். கரண்டியில் கூட ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த கரண்டியில் தான் நம்ம புழிஞ்சு நம்ம வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எனி ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஸ்மெல் வராமல் இருக்கும். அந்த ஆயிலோட ஸ்மெல் வந்துச்சுன்னா நல்லா இருக்காது murukku. இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ நம்ம மாவை போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு எப்படி murukku பிழியறதுன்னு நான் இப்போ ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய பிகினர்ஸ்க்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது, அதனால தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி காமிக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு இது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியில் நம்ம இப்போ ப்ரெஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதிலே நிறையா அச்சு இருக்குன்னு சொன்னல, இந்த அச்சு தான் ஸ்டாரு, ரவுண்ட் ஷேப்பு, இந்த மாதிரி ஷேப்பு, இந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்டாரில் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி murukku வரும். இந்த ரவுண்டாக இருக்கிறதுல பண்ணிங்கன்னா இந்த மாதிரி murukku வரும். மோஸ்ட்லி இந்த ஸ்டார் அண்ட் ரவுண்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க முறுக்குக்கு. இப்போ நான் அகைன் எப்படி murukku பிழியறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். மாவு நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே மாவு நல்லா ஸ்மூத்தாக வரணும். இப்போ murukku ஆயிலில் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ரொம்ப கருக வச்சிடாதீங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே எடுத்துருங்க. அந்த ஹீட்லேயே நம்ம எடுத்ததுக்கப்புறமும் முறுக்கோட கலர் வந்து மாறும், இன்னும் டார்க்காக. நம்ம ஆயிலேருந்து எடுக்கும்போதே ரொம்ப ப்ரௌனாக எடுத்தோன்னா அது ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப டீப் ப்ரௌனாக ஆகிடும். ஸோ லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. ஒன் சைடு நல்லா வெந்ததும். இப்போ murukku நல்லா வெந்திருக்கு. இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம murukku எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி இந்த murukku பண்ணுறது. ஒரு 10 மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும் murukku. லைட்டாக இப்படி நம்ம கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே உடையும். அந்தளவு சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஹார்டாகவே இருக்காது. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த முறுக்கை நீங்களும் தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹாப்பி மாம் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.